வணக்கம். நீங்கள் பார்க்குறது வாராகி. வாராகிலே வந்து எத்தனையோ வாராகி இப்போ வந்து எல்லாரும் வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாராகியை பொறுத்த வரைக்கும் உக்கிரமான ஒரு தெய்வம், நம்ம கேட்குற வரத்தை கொடுக்குறவங்க. வாராகி வந்து யாருன்னா மகாகிருஷ்ண அவதாரத்தில், அதாவது இறைவனுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு போட்டி வருது. யாருக்கு? பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் போட்டி வரும்போது இந்த அவதாரம் எடுக்கிறாங்க விஷ்ணு. அதுக்கப்புறம் மறு அவதாரத்தில் எடுத்தவங்க தான் இந்த அம்மா. இது பெண்ணு, அவர் வந்து விஷ்ணு. அதனால் வாராகி வந்து இந்த அவதாரத்தில் இருந்து நல்லதே செய்கிறாங்க, கெட்டதை கம்ப்ளீட்டாக திட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாராகியை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் ஆயுதம் இருக்கும். வாராகியை பொறுத்த வரைக்கும் 10 கை 8 கையெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே சித்தர்கள் இருக்காங்க. சித்தர் வடிவத்தில் சித்தர்களை கையில் வச்சுருக்காங்க. அதனால இந்த வாராகி பேர் சித்தர் வாராகி. சித்தர்கள் மேலே இதுக்கு மேலே எதுவுமே ஆயுதம் தேவையில்லை, சித்தர்களே பெரிய ஆயுதம். அதனால இந்த வாராகி பேர் சித்தர் வாராகி. இந்த வாராகி எங்கே இருக்குன்னா கொள்ளுக்காடு, கொள்ளுக்காடு அதிராம்பட்டினம் அருகில், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், சின்ன ஆவுடையார் கோயில். இந்த இடம் இன்னொரு பேர் என்னன்னா கொள்ளுக்காட்டில் சின்ன ஆவுடையார் கோயில். இந்த வாராகி வந்து தஞ்சாவூரை பார்த்துருக்கு, கடல் ஓரத்தில் இருக்குது வாராகி. சித்திர வாராகி பயங்கரமான தாய். இந்த மாதிரி வாராகி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. காரணமாக ஒரு சாமியார்னால உருவாக்கி 9 அடி உயரம். இந்த வாராகிக்கு பஞ்சமியில் ரொம்ப போட வேண்டாம், 3 வாரம் போட்டால் போதும். 3 பஞ்சமி நீங்கள் விளக்கு போட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். பிரச்சனை மட்டும் இல்லை, நம்மளை வேறு லெவலில் கொண்டு வச்சுருவாங்க. உயர்ந்த இடம்தான். கெட்டதை நீக்கி நல்லதை நிலைநாட்டும் தாய் வாராகி தாய். இந்த வாராகியை கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் வேறு தாயை வந்து நீங்கள் மறக்க மாட்டீங்க. வாராகிக்கு அவ்வளோ பவரு. பஞ்சமியை கடைப்பிடிக்க கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். இந்த வாராகி சித்திர வாராகி சின்ன ஆவுடையார் கோயில் கொள்ளுக்காட்டில் இருக்குது, தஞ்சாவூர் மாவட்டம், அதிராம்பட்டினத்துலேருந்து பக்கம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே அகத்தியர் சித்தர் பீடத்தில் ஒரு குருவுக்கிட்ட இந்த அம்மா இருக்காங்க. ஒரு அகத்தியர் பக்கத்துலேயே இந்த அம்மா இருக்காங்க. இந்த அகத்தியர் கோயில் தான், இந்த கோயிலில் தான் இந்த அம்மா இருக்காங்க. எல்லோரும் எங்கே இருந்தாலும் எங்கே வாராகி இருக்கோ விளக்கு போடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். நல்லது. சிவாய நம, அகத்தி சாய நம.